மா, மா, நான் படிப்பை விட்டுற மாட்டேம்மா. மா, நான் படிக்கிறேம்மா.
அத நீ சொல்லாத. கழுத்துல தாலி ஏறிடுச்சு, இனி நீ படிச்ச மாதிரிதான்.
அவள அப்படி சொல்லாத, அவ நல்லா படிப்பா. யமுனா, நீ ஆசைப்பட்ட மாதிரியே கல்யாணம் பண்ணி வச்சாச்சு. இப்போ நாங்க எல்லாரும் ஆசைப்பட்டத நீ செஞ்சுதான் ஆகணும். இதை எங்களோட ஆசைக்காக நான் சொல்லல. நீ இப்போ தேடிக்கிட்ட வாழ்க்கையில உனக்கு மரியாதை கிடைக்கணும்னா நீ படிச்சு மேல வரதுனால மட்டும்தான் அத சாத்தியமாக்க முடியும். நிவினும் நீ படிக்கணும், உன்னை கலெக்டர் ஆக்கணும்னு தான் கோச்சிங் கிளாஸ்ல எல்லாம் சேர்த்து விட்டாரு. இப்போ உதவி பண்ணது தப்பா போச்சுன்னு அவர் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும். அத நீ மாத்தணும்னா நீ கலெக்டர் ஆகி காட்டணும்.
படிக்கிறதெல்லாம் கூட அப்புறம் சொல்லிக்கலாண்டி. முதல்ல எதுக்கெடுத்தாலும் சாகறேன் புடிக்கிறேன்னு சொல்றால, அந்த பேச்செல்லாம் புருஷன்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லு. அதுதான் ரொம்ப தப்பான விஷயம். எப்ப என்ன பண்ணுவாளோன்னு பயந்துகிட்டே ஒருத்தனால குடும்பம் நடத்த முடியாது. வெறுத்து எங்கேயாவது சந்நியாசம் போறேன்னு ஓடிடுவான்.
பாட்டி
பாட்டி சொல்றதும் கரெக்ட் தான். இனிமே இந்த மாதிரி சூசைட் பண்ணிக்கணுங்கிற எண்ணமே வரக்கூடாது.
சாரிக்கா, நான் இனிமே அந்த மாதிரி யோசிக்கவும் மாட்டேன், பேசவும் மாட்டேன்க்கா. மா, இனிமே எந்த சூழ்நிலையிலையும் யாரும் கஷ்டப்படுற மாதிரி நான் நடந்துக்க மாட்டேம்மா. மா, என்ன நம்புமா. இந்த ஒரு விஷயத்தை வச்சு மட்டும் என்ன வெறுத்துறாதம்மா. மா, ப்ளீஸ்மா.
அப்படியெல்லாம் வெறுத்துடாம இருக்கணும்னா காவேரி சொன்ன மாதிரி படிப்ப கெட்டியா புடிச்சுக்க பாரு. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
மா, நான் நிச்சயமா அப்பாவோட கனவை நிறைவேத்துவேம்மா. இன்னைக்கு என்னால தலை குனிஞ்சவங்க எல்லாரையும் பெருமைப்படுற மாதிரி நான் சாதிச்சு காட்டுறேம்மா.